வணக்கம் வியூவர்ஸ், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷம். வேதவியாசர் அருளி செய்த ஸ்ரீமத் பாகவதம் இனிய எளிய தமிழில் குழந்தைகளும் புரிந்து கொள்ளும் வகையில் எழுதியவர் திருமதி கீதா வீரராகவன் அவர்கள். அடியேன் வாசிக்கும் பாக்கியம் பெற்றேன். இதோ உங்களுக்காக முதல் பகுதி. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக பதிவு. ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் எல்லா உபநிடதங்களுக்கும் சமம் என்று காட்டுவதற்காகவே வேதவியாசர் இதனை ஸ்லோக வடிவில் தந்தார். அனைத்து உபநிடதங்களால் வர்ணிக்கப்படும் பரமாத்மா இந்த பாகவதத்தில் மிகவும் விரிவாக மற்றும் பகவானுடைய குணங்களை பரிபூரணமாக விளக்க வேண்டும் என்பதற்காக வேதவியாசர் இதனை அளித்துள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் எந்த காரணத்தினால் எழுதப்பட்டது என்பதை அறிவோமா? மகாபாரதத்தை எழுதி முடித்த பின்பும் வியாசருக்கு மனதில் அமைதி இல்லை. அவர் சரஸ்வதி நதிக்கரையில் கவலையுடன் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அங்கு வந்த நாரத மகரிஷி அதனை உணர்ந்து வேதவியாசரிடம், மகாபாரதத்தில் பகவானின் கல்யாண குணங்களை விட தர்மங்களையும் அதன் சாதனங்களையும் அதிகமாக விவரித்து கூறிய தாங்கள் பரமாத்மாவின் மகிமைகளை சொல்லவில்லை. அதனால் பகவானின் மகிமைகளை எடுத்து கூறும் நூல் ஒன்றினை செய்தால் தங்களுக்கு மனம் திருப்தி அடையும் என்று கூறி, அத்துடன் தான் பிரம்மதேவரிடமிருந்து கேட்டு விஷயங்களை வியாசருக்கு கூறி அதனை விரிவாக எழுதும்படி செய்தார். வியாசரும் மன மகிழ்வுடன் ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதினார். அதை தன் மகன் சுகபிரம்ம ரிஷிக்கு உபதேசித்தார். இப்படித்தான் ஸ்ரீமத் பாகவதம் எழுதப்பட்டது. இந்த பாகவதம் உலகறிய எப்படி செய்தார்? இதனை நாம் அறிந்து கொள்ளும் முன் இதை எழுதிய வியாசரை பற்றி தெரிந்து கொள்வோமா? வேதவியாசர். வியாசருடைய தந்தை பராசரர் மகரிஷி, தாயார் மச்சகந்தி. இவரே பின்னாளில் சத்தியவதி என அழைக்கப்பட்டார். பராசரரின் தந்தை சக்தி, சக்தியின் தந்தை வசிஷ்டர். வசிஷ்டர், சக்தி, பராசரர், வேதவியாசர், சுகபிரம்ம ரிஷி. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசர் வசிஷ்டரின் கொள்ளு பேரன் மற்றும் சக்தியின் பேரன் ஆவார். இவர் பராசரரின் மகனும் சுகரின் தந்தையும் ஆவார். இப்பேற்பட்ட வியாசரை நான் வணங்குகிறேன். இவை விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகமாகும். வியாசர் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அம்சமாக தோன்றினார். இவர் மகா யோகி. நடந்தது, நடக்கப் போவது போன்ற அனைத்தையும் அறிந்தவர். அந்த யுகத்தில் வாழ்ந்த மக்கள் தத்தம் மனம் போனபடி வேதங்களுக்கு அர்த்தம் கற்பித்து வந்தனர். எனவே தர்மமானது நாளுக்கு நாள் குறையத் தொடங்கியது, அதர்மம் மேலோங்கியது. இதனை தன் ஞான கண்ணால் தியானத்தில் அமர்ந்திருந்த வியாசர் உணர்ந்து கொண்டார். வேதங்களுக்குரிய புனிதத்தை இவ்வுலகில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே அவர் அவதாரம் செய்தார். பற்பல விதங்களில் சிதறி கிடந்த வேதங்களை ஒன்றுபடுத்தினார். அவற்றின் தன்மைகளுக்கேற்ப ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று அவற்றை நான்காக வகைப்படுத்தினார். பைல முனிவர் மூலம் ரிக் வேதத்தையும், வைஷம்பாயனர் மூலம் யஜூர் வேதத்தையும், ஜைமினி என்பவர் மூலம் சாம வேதத்தையும், சுமந்து என்பவர் மூலம் அதர்வண வேதத்தையும் சிஷ்ய பரம்பரை முறைகளில் கற்பிக்க ஏற்பாடு செய்தார். இதிகாச புராணங்களை ஐந்தாவது வேதமாக்கினார். இதனை ரோமஹர்ஷனர் மூலம் நாட்டில் பரவச் செய்தார். வியாசரிடமிருந்து கற்ற மகரிஷிகள் தத்தம் சீடர்களுக்கு உபதேசம் செய்து அவை உலகில் நிலைக்க வழிவகுத்தனர். வேதங்களின் உட்கருத்துக்களை உணர்ந்து கொள்ள 18 புராணங்களை இயற்றினார். பாமர மக்களும் தர்மங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வியாசரே மகாபாரத கதையையும் எழுதினார். உபனிஷதங்களை நான்காக பிரித்தார். 18 புராணங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டன. 6 சாத்வீக புராணம், 6 ராஜச புராணம், 6 தாமச புராணம். வேதங்களை அழகாக பிரித்து தொகுத்து கொடுத்ததால் இவர் வேதவியாசர் என அழைக்கப்பட்டார். குரு பூஜை என்பது செய்யப்படும் போது வியாச பூஜை என்றுதான் சொல்லப்படுகிறது. குருவின் பீடத்தை வியாச பீடம் என்றே கூறுகிறோம். காரணம், அனைவருக்கும் குருவாக விளங்குபவர் வேதவியாசரே ஆவார். வேதவியாசர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்தின் இரண்டாவது பகுதி அடுத்த வீடியோவில். நீங்கள் கேட்டதோடு அல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் வட்டத்திற்கும் அனுப்பி அனுபவிக்க செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் தெரிவியுங்கள். நன்றி. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.